Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து Tomato Pasta எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம், அதே நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து மீடியம் சைஸில் மூணு தக்காளி ரஃப்பாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஜாரில் சேர்த்திடுவோம். இது கூட நான் வந்து ஒரு எட்டு பூண்டு வரைக்கும் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் இன்ச் அளவு இஞ்சி எடுத்துகிட்டு தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா அரை அரைப்பட்டு வரும். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேக்ரோனி பாஸ்தா எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பாஸ்தா எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்தோன்னா மூணு மடங்கு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ தண்ணி வச்சு சூடாயிட்டிருக்கு. இந்த சமயத்தில் இந்த பாஸ்தாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து பாஸ்தா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ சுற்றி வர நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்குவோம். இது நமக்கு நல்லா வெந்து வரணும். பாஸ்தாவை போட்டுட்டு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நம்ம வந்து அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கக்கூடாது. நல்லா நம்ம வந்து வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நமக்கு டைம் எடுத்து தான் நமக்கு இது வந்து நல்லா வெந்து வரும். ஒரு செவன் மினிட்ஸ் வரைக்கும் நான் வந்து நல்லா பாயில் பண்ணி வேக வச்சு நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா நான் வந்து வேக வச்சிட்ருக்கேன். நம்ம அப்பப்போ கரண்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு வேகாமல் போயிடும். அதனால நம்ம அப்படியே நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வேணும்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் டைம் கொடுத்து நான் வந்து வேக வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் செக் பண்ணியும் பார்த்துட்டேன். இப்போ இதை வந்து நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வடிகட்டி எடுத்துட்டு அதில் நம்ம வந்து வேக வச்சது தண்ணியோடு நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இதுக்கு மேலே நம்ம வந்து நார்மல் வாட்டர் நம்ம வந்து இதில் சேர்த்துக்குவோம். நமக்கு சூடெல்லாம் தணிஞ்சு நம்ம அப்படியே சூட்டோடு நம்ம விட்டுட்டோம்னா இன்னும் ரொம்பவே குழஞ்சி வந்துடும். அதனால நம்ம இந்த தண்ணியை விட்டுட்டு நம்ம வந்து அதோடைய சூடை வந்து கம்மி பண்ணிடுவோம். கம்மி பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தண்ணியெல்லாம் நமக்கு வடிஞ்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு. தண்ணியை வடிய வச்சுட்டு தான் நம்ம வந்து செய்யணும். ஏன்னா பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்கனால இதை ஃபுல்லாக நம்ம வந்து ட்ரெயின் பண்ணிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம்.
இப்போ நம்ம வந்து டொமேட்டோ பாஸ்தா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து கடாய் வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன், இப்போ நான் வந்து எண்ணெயில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் போட்டு வச்சிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். அதனால ஒரு மூணு நாலு நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறேன். பாஸ்தாவில் வந்து நம்ம குறைவாக தான் நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். அதுவும் நம்ம தண்ணியில் வடிய வைக்கிறதுனால அதில் வந்து ரொம்பவே லைட்டாக தான் நமக்கு இருக்கும். அதனால நமக்கு இதில் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த டைமில் நம்ம போடுறதுனால வெங்காயமும் நல்லா நமக்கு வதங்கி வந்துடும். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லா விழுதியும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதையும் நான் வந்து போ விட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நமக்கு பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா கொதிச்சு நல்ல ஒரு வாசனை வரணும். ஏன்னா நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோங்கிறதுனால நல்ல ஒரு கொதி வரணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நமக்கு சேர்ந்து நல்லா நமக்கு வந்து கொதிச்சு நமக்கு காரம் எல்லாமே நமக்கு இறங்கி வரணும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் இறங்கி நல்ல ரா ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் திக்காகவும் நமக்கு ஆகணும். கெட்டியான ஒரு பதம் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம ஆரம்பத்தில் இருந்ததுக்கு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவையும் அப்படியே சேர்த்துருவோம். இப்போ பாஸ்தாவை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு புளிப்பு, காரம் எல்லாம் இறங்கி நமக்கு அந்த பாஸ்தா வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து போட்டிருக்கிற தக்காளி வந்து நல்ல புளிப்போட நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எந்த ஒரு சாஸும் விட தேவையில்லை. சவுத் இந்தியன் ஸ்டைலில் நம்ம வந்து மேக்ரோனி பாஸ்தா ரெடி பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த மேக்ரோனி பாஸ்தா வந்து ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம இதை வந்து செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைமில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் வந்து கொத்தமல்லி தழையும் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய South Indian style macaroni pasta ready ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளினா நம்ம இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். போகிறதுக்கு மசாலாவும் நிறையவே போட்டிருக்கோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாஸ் எதுவுமே விடாமல் ஒரு டேஸ்டியான மேக்ரோனி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ப ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மேக்ரோனி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம வந்து சாஸ் எதுவுமே நம்ம வீட்டுக்கு தேவையில்லை. ஏன்னா இதுலேயே நமக்கு புளிப்பு காரம் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம அப்படியே சுட சுட சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் அனுப்புங்க. மற்ற வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்ங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.